நட்சத்திரங்களை இந்த நட்சத்திரங்களின் அதிர்வு வெளியில் கொண்டு வருவான். நம்மை இருட்டு பள்ளத்திற்குள் இழுக்கின்ற நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது கவலைப்படாதீர்கள். இதோ உதயமாகி இருக்கிறது ஒரு இளம் தலைமை நமக்கு அந்த இருட்டு பள்ளத்தில் இருந்து மீண்டும் நம்மை வெளியில் கொண்டு வருவது. வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும். அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம்? இந்த அரசை நான் பாராட்டுவதற்கு பின்னால் மிகப்பெரிய பேரறிவு ஒன்று மறைந்திருக்கிறது. யாராலும் செய்துவிட முடியாத மிகப்பெரிய எழுச்சியான காரியங்களை இந்த அரசு நிகழ்த்தி இருக்கிறது. மாணவர்களுக்காக எத்தனை எத்தனை திட்டங்கள், அவரவர்கள் முதல்வராக வருவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நம் அரசிலே பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய தலைமை நிலையில் இருக்கும் நம் முதலமைச்சர், வாமகனே வாமகளே, நான் முதல்வன் என்று சொல்லி வா என்று கை நீட்டுகின்ற ஒரு தகப்பனுக்கு பிறந்த தனையனுக்கு பிறந்த நாள். மிக சுருக்கமாக ஒரு செய்தியை உங்கள் மனதிலே அறைந்து விட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். நீட்சிதான் எல்லாம் தோழமைகளே. இளைஞர்கள் இருக்கிறீர்கள், எல்லோரும் நம்மை அடிமைப்படுத்துவதற்காக திரையிலே வந்து செல்கிறார்கள். கிடையாது, ஒருபோதும் அடிமை தளத்தில் நாங்கள் போக மாட்டோம் என்று இவர்கள் சில கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறார்கள். மிக மிக நுட்பமாக நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். நான் இந்த மொபைல் இருக்கு இல்லையா, இந்த மொபைலை நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ரீல் பண்ணி ரீல் பண்ணி பார்க்கிறோம், ரீல்ஸ பார்க்கிறோம். இதில் நான் பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட்டு அமைகிறேன். காட்சி இதுதான். இன்றைக்கு அது தேவையானது, அதனால் நமக்கு சொல்லிவிட்டு போகிறேன். நானும் எனக்கு சேர்த்துதான் சொல்லுகிறேன். ஒரு பெரிய வனாந்தரம். அந்த பெரிய வனாந்தரத்துல ஒரு ஆபீசர் அப்படி வந்து கீழே இறங்குறார். கையில நிறைய கயிறு, டென்ட் கட்டுறதுக்கான துணி எல்லாம் எடுத்து கட்டுறாரு. 20 செகண்ட் தான் வருது. எடுத்து கட்டுறாரு. வேக வேகமா காட்சி காட்டப்படுது. அவர் கையில ஒரு வேட்டை நாய். அந்த வேட்டை நாய வெளியில எங்கேயாவது ஏதாவது மிருகம் இருக்கா, எனக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமான்னு பார்த்து சொல்ல அனுப்புறார். வேட்டை நாய் போகுது சார். நீங்க முடிஞ்சா நான் சொல்வதை யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. வேட்டை நாய் போயிடுச்சு. போய் வேட்டை நாய் சுத்துது. 20 நிமிஷம் ஆச்சு. பாக்குறாரு வனக்காவலர், வரல நாய். என்ன நடந்திருக்குங்கிறத பார்த்தா திடீர்னு ஒரு வேட்டை நாய் ஓடி வருது. அதுக்கு பின்னால ஒரு சிறுத்தை ஓடி வருது. என்ன நடந்துச்சு தெரியுமா? தன் எஜமானனை காப்பாற்றுவதற்காக போய் சுத்தி பார்க்க போன அந்த வேட்டை நாய ஒரு சிறுத்தை பார்த்துருச்சு. சிறுத்தைக்கு பசி.
வேட்டை நாயை துரத்துது சிறுத்தை. வேட்டை நாய் 60 கிலோமீட்டர்ல ஓடுது, சிறுத்தை 100 கிலோமீட்டர்ல ஓடுது. ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க பாருங்க, இதுதான் காட்சி. ஓடி வந்து டென்ட் அடிச்சிருந்தாங்களா, அது ஒரு இரும்பு கதவு போட்டிருந்தாரு. அந்த டென்ட் இரும்பு கதவுக்குள்ள ஜுப்புன்னு உள்ள நுழைஞ்சது நாய். அது நுழைஞ்ச உடனே வித் நோ டைம் சிறுத்தையும் நுழைஞ்சிருச்சு. நுழைஞ்ச உடனே என்ன ஆச்சு தெரியுமா? கதவு மூடப்பட்டது. இளைஞர்களுக்கு சொல்லிக்கிறேன், கதவு மூடப்பட்டது. உள்ள நாயும் வேட்டை நாயும் சிறுத்தையும் இருக்கு. வனக்காவலர் கண்களில் கண்ணீர். ஏன்? வேட்டை நாய் செத்து போயிருக்கும். கதவை திறக்கிறதுக்கு பயம். என்ன பண்ணார் தெரியுமா? வன டிபார்ட்மெண்ட்க்கு போன் பண்ணி ரெஸ்கியூ டீமை கூப்பிடுறார். வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டு பாருங்க, வரும். ரெஸ்கியூ டீம் வருது, கேமரா போடுது உள்ள, 4 மூலைகளையும் பாக்குது, அந்த 360 டிகிரிஸ்ல பாக்குது கேமரா. ஆச்சரியமான செய்தி என்ன தெரியுமா? நாய் சாகல, ஓரமா பயந்து உக்காந்துகிட்டு இருக்கு. சிறுத்தைய காணோம். சுத்தி பார்த்தா நாயாவது சுமாரா பயந்துட்டு இருக்கு. இந்த சிறுத்தை பூட்டின கதவுல நடுங்கி போய் எலி மாதிரி நடுங்கிக்கிட்டு உக்காந்துகிட்டு இருக்கு உயிரோட. கேமராக்காரன் ஒரு டைலாக் சொன்னாயா, இன்னைக்கு அதுதான் செய்தி. என்ன தெரியுமா சொன்னா? சிறுத்தைக்கு பசித்தது, வேட்டையாட புறப்பட்டது. வேட்டை கையில் படும் அந்த வினாடியில் திரும்பி பார்க்கின்ற பொழுது தன் சுதந்திரம் பறிபோய் இருந்ததை சிறுத்தை புரிந்து கொண்டது. இப்பொழுது அந்த சிறுத்தைக்கு பசி வேண்டாம், அதற்கு அந்த நாயின் இறைச்சி வேண்டாம், அதற்கு வேண்டியது எல்லாம் சுதந்திரம் மட்டுமே. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நாம எல்லாருமே ஏதோ ஒரு மோகத்தால் வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு மோகத்தால் வேட்டைக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்கள் பசி வேட்டைக்கு புறப்படுகின்றவர்களாக இருந்தால் கதவு பூட்டப்பட்டு உள்ளே எலி போல் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிறுத்தையாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த மனித நேய உதய நாளில் சொல்கிறேன், பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க என் செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற. இதோ நமக்கு முன்னால் நல்ல தலைமையை காலம் நமக்கு தந்திருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் மானமிகு தமிழர்களாக அவர்களுக்கு பின்னால் எழுச்சிமிக்க தமிழர்களாக நாங்கள் கூட வேண்டும் என்றால் நல்ல தலைமைக்கு பின்னால் ஒன்று கூடுவோம், ஓரணியில் தமிழ்நாடில் திரள்வோம், இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய முழுமையான வாழ்த்துக்களை உதயநிதி ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு துணை அமைச்சர் அவர்களுக்கு மனதால் செலுத்துகிறேன். நீங்கள் இன்னும் பல்லாயிரம் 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 ஆண்டு வாழ்க, உங்கள் புகழ் ஓங்குக, வாழ்க. வணக்கம்.